ஸ்லாப்பில் ரொம்ப நாளாக தூங்கிட்டுருக்க போடாமல் வச்சுருக்க லெகின்ஸ் பேண்ட் இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. ஏன்னா இனிமேல் நீங்கள் அதை யூஸ் பண்ணுவீங்க. ஏன்னு சொல்கிறேன்னு இந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கே புரியும். பேண்ட் வந்து எலாஸ்டிக் போயிடுச்சுன்னா உங்களுக்கு இடுப்பில் நிற்கவே நிற்காது. இதை ஒன்று தூக்கி போட்டுருவோம், இல்லைனா போடாமல் அப்படியே கிழியாமல் இருக்கேன்னு சொல்லிட்டு ஸ்லாப்பில் வச்சிட்ருப்போம். இதுக்கு நம்ம இது போல் சூப்பராக யூஸ் பண்ணலாம். அது எப்படின்னு சொல்கிறேன். பேண்ட்டோட ஃப்ரண்ட் பக்கம் எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் இதே போல் ஃபஸ்ட்டு கிளாத் ஒண்டி தூக்கி கட் பண்ணிக்கோங்க. பேக்கில் இருக்கிற கிளாத்தை கட் பண்ணக்கூடாது. அப்புறம் பேண்ட் ஓட்டி ஆகிடுச்சுன்னா நான் பொறுப்பு இல்லை. இப்போ இதில் நாடா கோத்துட்டு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி இந்த பேண்ட்டை யூஸ் பண்ணலாம். இது நாடா கோக்குறதுக்கு ஒரு டிப் சொல்கிறேன். பெண்ணோட மூடியை கழட்டிட்டு அது உள்ளே வச்சு நல்லா இது போல் அழுத்தி விட்டுருங்க. அழுத்தி விட்டுட்டு இப்போ இதை பேண்ட் உள்ளே வச்சுட்டு போட்டிங்கன்னா நாடா உங்களுக்கு ஈஸியாக போட்டு முடிச்சிடலாம் ரெண்டே செகண்டில். ஊக்க வச்சு போட்டால் கூட நம்ம இவ்வளோ சீக்கிரத்தில் போட மாட்டோம். ஆனால் பெண்ணில் ஈஸியாகவே போட்டுடலாம். இது ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து நம்மளோட ஷார்ட்ஸில் கொடுத்துருப்பேன். பழைய வீடியோவில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ பாருங்கள், நாடாவை ஈஸியாக போட்டுட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேண்ட்டை நீங்கள் இனிமேல் சூப்பராக யூஸ் பண்ணலாம். நாடா கட்டுற மாதிரி பேண்ட்டை உங்கள் இடுப்புக்கு ஏற்ற அளவுக்கு டைட் பண்ணி கட்டிக்கிட்டிங்கன்னா சூப்பராக மேட்ச் ஆகிடும். இது இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னோடய பேண்ட்டுக்கே நான் ரொம்ப நாளாக இதை யூஸ் பண்ணாமல் தான் வச்சுருக்கேன். இன்னும் ஒன்று கொஞ்சம் எடி எடியே கட் பண்ணிட்டேன். நீங்கள் கொஞ்சம் கிட்ட கட் பண்ணிங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வாஷிங் மிஷினில் இது போல் சுங்கு இருக்கிற புடவை, சுடிதார் இதெல்லாம் யூஸ் பண்ண போடுறப்போ வந்து என்ன ஆகும்னா உடஞ்சிரும். நம்ம கைகளால் தான் துவைப்போம். ஆனால் இது போல் நீங்கள் ஒரு சாக்ஸில் வந்து அந்த சுங்கு வர பக்கம் மட்டும் போட்டுட்டு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுட்டு இதை எடுத்துகிட்டு போயிட்டு வாஷிங் மிஷினில் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு டேமேஜ் ஆகவே ஆகாது. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.